முத்து, மீனா எல்லாம் வருவாங்க அப்படின்ட்டு. ஒரு வழியாக எல்லாம் வந்து இறங்கிட்டாங்க. இறங்கின பிறகு அங்கே அவங்க பாட்டிக்கிட்டே வந்துட்டோம். அக்கம் பக்கம் இருக்கவங்கலாம் வந்து ஃபுல்லாக மீனாவை பற்றி விசாரிக்கும் போது ரோகிணி அவங்க மாமியாருக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. என்ன இங்கே மீனாக்கு ரொம்ப மரியாதை போல் அப்படின்னு, இல்லை போன வாட்டி வரும்போது நல்ல பேர் வாங்கிட்டாமா அதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. சரி சரி நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி மாமியார் சொல்கிறாங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்களாம் கேட்குறாங்க, என்னப்பா உன் பொண்டாட்டி வயிறு இன்னும் ஒல்லியாகவே இருக்குது அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அவன் நல்லா தான் சாப்பிட்றா, வேணா தூக்கி பாருங்கள் வெயிட்டை, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருமே கேட்குறாங்க, என்ன பாட்டியம்மா உங்கள் பையன் வந்துட்டாரு போல் அப்படின்ட்டு. அவங்களும் ஆமாம் சந்தோஷமாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க இவங்க கண்ணெலாம் பட்ட போது நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. உள்ளே கூப்பிட்டு போயிட்டு எல்லார்கிட்டையும் ஜாலியாக நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவரு சொல்கிறாரு முத்து, நான் போய் என் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு. ஆமாம்மா நீ கிளம்பு கிளம்பு அப்படின்றாங்க அவங்க அம்மா. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் சுருதி என்ன சொல்கிறாங்க, என்ன ஊர் இது, இதில் ஃபோன் சிக்னல் கூட கிடைக்கல அப்படின்ட்டு. உடனே மீனா அவங்க மாமியார் சொல்கிறாங்க, நீ போய் காப்பி போடு அப்படின்னு. ஏன் அவங்க தான் காப்பி போடணுமா, ஏன் நீங்கள் யாரும் போட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கேட்குறாங்க. இல்லை எங்கள் மருமக வீட்டுக்கு வந்த மருமக தானே வேலை செய்யணும். சரி வீட்டுக்கு வந்த மருமக தானே வேலை செய்யணும், நீ இந்த வீட்டுக்கு வந்த மருமக நீ தான் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ரோகிணி மாமியாரை சொல்கிறாங்க. இந்த தற்கூரி ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரை வச்சு அவங்க கூட வேலை செய்யணுமா? கேஸ் அடுப்பு கூட கிடையாது, விறகடுப்பில் தான் செய்கிறாங்க. பாவம் ரெண்டும் புலம்பிக்கிட்டு வேலை செய்யுதுங்க. இல்லை இல்லை அவளை வீட்டுக்கு போனோடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல்லாம் முடிஞ்ச பிறகு செய்கிறாங்க. கத்திரிக்காய் எல்லா காய்கறியும் முழுசாக முழுசாக போட்டு வச்சுக்கிது நம்ம சுருத்தி பொண்ணு. அந்த மாதிரி தான் காய்கறி கட்டிங் அப்படியே ஓடிட்டுருக்கு. பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, சுருதிக்கு கையில் அடிபட்டிருக்கும் காய்கறி வெட்டும் போது. அதனால் வந்து ரோகிணி மாமியார் தான் ஊட்டுவாங்க, சுருதி மாமியார் தான். அதுக்கு வந்து முத்து சொல்லுவ, அவங்க பாட்டி கேட்பாங்க, ஏன் அதெல்லாம் காரம் போட்டால் சரியாயிடும் சாப்பிடுங்கன்னு. இல்லை பாட்டி, முத்து சொல்லுவார், இல்லை பாட்டி 11 தட்டு வேலை செய்யுது, வேற ஒன்றும் இல்லை. நாளைக்கு வந்து ரோகிணி அவங்க மாமா வர்றாருல, அவர் 101 தட்டு குத்தாருன்னா உடனே ரோகிணி பக்கம் தாவிடும் அந்த தட்டு அப்படின்னு. ஆஹா அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க அந்த பாட்டி. மீனா நீ போய் ரோகி இது சுருதி பக்கத்தில் உட்காரு, உங்கள் மாமியார் ஊட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட நீ எபிசோடு முடியுது. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு எபிசோடு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ப்ரோமோவில் பார்ப்போம்.